பாஷை என்பது வேட்டை நாயின் கால் தடம். கால் தடத்தை நாம் உற்று பார்க்கும் போது வேட்டை நாய் வெகு தூரம் போயிருக்கும். சுந்தர் ராமசாமி ஜே ஜே சில குறிப்புகள் நாவலிலிருந்து. குழந்தைகள் கடவுளிடம் சென்று கேள்வி கேட்டன. நிறம் என்றால் எப்படி இருக்கும்? கடவுள் மஞ்சள் வெயிலுடன் மழையை குழைத்து வானவில் வரைந்து அனுப்பினார். இசை என்றால் என்ன? விடியலின் லாயமான நிசப்தத்தில் பெயர் தெரியாத பறவைகளை பண் இசைக்க அனுப்பினார். வாசனை பற்றி விளக்க முடியுமா? பள்ளத்தாக்கு முழுக்க பூத்த பூக்களை பரிசாக அனுப்பினார். இன்பம் பற்றி சொல்ல முடியுமா? நிலா காயும் இரவுகளில் கிண்ணம் நிறைய பால் சோறுடன் அம்மாக்களை அனுப்பினார். கடைசியாக ஒரு குழந்தை துன்பம் என்றால் என்ன என்று கேட்டது. கொஞ்ச நேரம் யோசித்த கடவுள் கையில் பிரம்புடன் கணக்கு வாத்தியார்களை அனுப்பினார். அன்று முதல் இன்று வரை குழந்தைகளின் கனவுகளில் சாக்பீஸ் துண்டுகளுக்கு பற்கள் முளைத்து கணக்கு வாத்தியார்களை மென்று தின்று கொண்டிருக்கின்றன. கணக்கு வாத்தியார்கள் கையில் ஸ்கேலை வைத்துக்கொண்டு முக்கோணத்தின் மேல் முனையிலிருந்து இடதுபுறமாக சாய்கோணத்தில் 15 சென்டிமீட்டருக்கு கோடு போட சொல்கிறார்கள். குழந்தைகள் 100 மீட்டருக்கு நீளமாக கோடு போட்டு விளையாட்டு மைதானத்துக்கு ஓடிவிடுகிறார்கள். எல்லா குழந்தைகளைப் போலவே கணக்கில் புலியாக இல்லாமல் பூனையாகவே என் பால்யம் கழிந்தது. நான் வரையும் வட்டங்கள் விபத்தில் சிக்கிய சைக்கிள் டயரைப் போல நசுங்கி இருக்கும். சதுரங்கள் சமன் கணக்கில் போட்டு செவ்வகமாயிருக்கும். காம்பன்ஸின் கூரிய இரும்பு முனை காகிதத்தில் கால் ஊன்றி பென்சில் சுற்றி வரும் போதெல்லாம் செக்கு வண்டியில் பொருத்தப்பட்ட மாட்டைப் போல என்னை உணர்வேன். பெரும்பாலும் என் ஜாமண்ட்ரி பாக்ஸில் கணக்குக்கு பதில் நாவல் பழங்களும் நெல்லிக்காய்களுமே குடியிருந்தன. கோழிகளை கவுக்கும் கூடைகளில் இருந்ததை விட என் கணக்கு நோட்டில் அதிக முட்டைகள் இருந்ததால் எங்கள் வீட்டு தோட்டத்தில் வெண்டைக்காய் செடிகள் வளர்க்க ஆரம்பித்தார்கள். வெண்டைக்காய் மூளைக்கு நல்லதாம். மூளை சுறுசுறுப்பானால் கணக்கு தானா வருமாம். மண்ணில் பதினிடப்பட்ட சின்ன கணக்கு வாத்தியாரைப் போல வெண்டைக்காய் செடி வளர்ந்து கொண்டிருந்தது. கணக்கு வாத்தியாரின் குடையைப் போல வெண்டைக்காய்கள் காய்த்தன. ஒரு சுபமுகூர்த்த நாளில் வெண்டைக்காயை சமைத்து கொடுக்க அதன் கொழகொழத்தன்மை தொட்டவுடன் பிடிக்காமல் போனது. அன்று முதல் கணக்குக்கு அடுத்து வெண்டைக்காயும் எதிரியானது. கணக்குடன் குத்துச்சண்டை போட்டுக்கொண்டே 10ஆம் வகுப்பு வரை வந்துவிட்டேன். தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் போல என் அப்பா என்னை ஒரு மாஸ்டரிடம் டியூஷனுக்கு அனுப்பினார். அவர் பெயர் நடராஜன் என்று வைத்துக்கொள்வோம். நடராஜன் மாஸ்டர் அரசு கல்லூரியில் கணக்கு பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். 60களின் மத்தியில் வயதும் 6 அடி உருவமும் அதற்கேற்ற உடலும் கொண்டவர். என் அப்பாவுக்கு நடராஜன் வாத்தியார் தான் கணக்கு சொல்லி கொடுத்தாராம். எங்கள் ஊரில் ஏறத்தாழ எல்லா பையன்களும் அவர்களின் அப்பாக்களும் அவரிடம் கணக்கு பாடம் கற்றவர்களே. பெருமாள் கோயிலுக்கு அருகில் அவருடைய வீடு இருந்தது.
கோயில் மதில் சுவரின் கடைசி முனை வரை மாணவர்களின் மிதிவண்டிகள் நிற்கும். முன்புறம் திண்ணை வைத்த நீளமான வீடு. வாசலில் இருந்து பார்த்தால் இருட்டு பிரகாரங்களை தாண்டி தூரத்தில் தோட்டத்தில் மஞ்சள் வெளிச்சத்தில் துளசி மாடம் தெரியும். முன்பக்க அறையிலேயே டியூஷன் நடக்கும். மற்ற அறைகள் புரியாத கணக்கை போல மூடியே கிடக்கும். அதிகாலையில் எழுந்து நெற்றி நிறைய விபூதி பூசிக்கொண்டு டியூஷன் எடுக்க ஆரம்பிப்பார். காலையில் 6லிருந்து 7 வரை 10ஆம் வகுப்பு, 7லிருந்து 8 வரை +2 பையன்கள், 8லிருந்து 9 வரை கல்லூரி மாணவர்கள், மாலை 6லிருந்து 8 வரை பொறியியல் மாணவர்கள், 8லிருந்து 10 வரை உயர்கணிதம் படிப்பவர்கள் என டியூஷன் மாணவர்கள் குவிந்து கொண்டே இருப்பார்கள். நடராஜன் மாஸ்டர் தான் எங்களை கணக்கு என்ற யானைக்கருகில் அழைத்துச் சென்று அதன் தும்பிக்கையை தைரியமாக தொட வைத்தார். ஒன்றும் பண்ணாது, பயப்படாதே என்று மேலே ஏறி அமர வைத்தார். உலகத்திலேயே சுலபமானது கணக்கு பாடம்தான் என்று உணர வைத்தார். 10வது பப்ளிக் பரீட்சையில் கணக்குக்கு 100க்கு 100 எடுக்கிறவனோ அவனுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தரேன் என்று போட்டி போட வைத்தவர். நான் 65 மதிப்பெண் மட்டுமே எடுத்து 35 மதிப்பெண் இடைவெளியில் அவருடைய பெண்ணை இழந்தேன். 4-5 புத்திசாலி மாணவர்கள் 100க்கு 100 எடுத்து அவர் பொண்ணுக்கான சுயம்வரத்தில் நின்றார்கள். +2விலும் செண்டம் வாங்குடா, என் பொண்ணை கட்டித்தரேன் என்றார் புன்னகைத்தபடி. அவரது குடும்பம் சென்னையில் இருந்தது. எங்கள் ஊரில் தங்கி டியூஷன் எடுத்து கொண்டிருந்தார். அவருக்கு கடைசி வரை திருமணமே ஆகவில்லை. கணக்குக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து விட்டார் என்றும், கல்யாணம் ஆகிவிட்டது, அவருக்கு 3 அழகான பெண்கள் என்றும், பெண்கள் கிடையாது, ஒரே ஒரு பையன் அமெரிக்காவில் இருக்கிறான் என்றும் அவரது குடும்பத்தை பற்றி பலவிதமான வதந்திகள் உதவி கொண்டிருந்தன. 100க்கு 100 எடுத்து அவர் மருமகனாக முடியாது என்பதால் அந்த வதந்திகளில் நான் கலந்து கொள்ளவில்லை. நடராஜன் மாஸ்டருக்கு ஊரில் கடவுளுக்கு அடுத்தபடியான மரியாதை இருந்தது. பெரும்பாலான ஊர் மக்களில் அவரிடம் படித்த மாணவர்கள் அதிகம் என்பதால் சாலையில் அவர் நடந்து சென்றால் மோட்டார் சைக்கிளில் செல்பவர்கள் கூட வண்டியை நிறுத்தி இறங்கி வணக்கம் சொல்வார்கள். பள்ளி முடிந்து கல்லூரியில் நான் வேறு பாடம் எடுத்ததால் கணக்கு டியூஷன் செல்லும் படலம் முடிந்தது. தாங்கிய மரத்தை திரும்பி பார்க்கும் பறவை போல அவருடைய வீட்டு பக்கம் செல்கையில்.